வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் சண்முகம் உங்கள் குடும்பத்தை பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து இசைக்கு கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சொல்லுங்கள், ஒரு பெண்ணாக உங்கள் ஹஸ்பண்டு கூட சேர்ந்து உங்கள் புகுந்த வீட்டை வாழ்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க, எப்படிங்க வந்துட்டு அதை வாயால் சொல்கிறேனே தெரில, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் மாமானா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், என்னோடய உசுரே என் மாமா தான், எனக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து கிடக்குது, என் மாமாக்காக நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்ல எல்லாமே வந்துட்டு இசைக்கு பேசுகிறத பார்த்து அப்படியே பிரமிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. மாமா மாமான்னு கிடக்குதே இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அண்ணன் கூட இருக்கிறது எனக்கு அதை விட சந்தோஷமாக இருக்குது, எங்கள் அண்ணன் வந்துட்டு எங்களை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு ரத்னா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்துட்டு ஒரு ஸ்கூல் வந்துட்டு பிரின்சிபல், உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு டீச்சர், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, எங்கள் அண்ணன் கூட இருக்கிறப்போ நான் ரொம்ப பாதுகாப்பாகவும் தன்னம்பிக்கை அதிகமாக உள்ள பெண்ணாகவும் நான் வந்துட்டு உணர்றேன். கட்டி கொடுத்து போகிற வீட்டில் வந்துட்டு பாதுகாப்பு அதிகமாக இருந்தால் நான் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கே யோசித்துக்கிற மாட்டேன், இங்கே தான் வந்துட்டு எனக்கு பாதுகாப்பு இருக்குது நம்புகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, வெங்கடேஷ் அதை குத்தி காமிச்சு பேசுகிற மாதிரி இருக்குது. அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க வெங்கடேஷ். சார் நீங்கள் பண்ணதெல்லாம் சரிதான், புரட்சி ஏற்படுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த புரட்சி எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்க, நீங்கள் சொல்கிறது புரியல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கேட்குறாங்க. நீங்கள் ஊருக்குள்ளே பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்திருக்கீங்க, அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை, ஆனால் இது எத்தனை நாளைக்கு சார், நீங்கள் எத்தனை நாள் இப்படி ஒற்றுமையாக ஒன்றா வாழ போகிறீங்க அப்படின்னு கேட்க, அப்போ ஒரு மாதிரி சண்முகம் வந்துட்டு ஃபீல் ஆயிடுறாங்க. மறுபடியும் வந்துட்டு பதில் சொல்கிறாரு, எத்தனை நாளைக்குன்னு சொல்லிட்டு என்னால் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்க முடியாது, ஆனால் ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்ல எல்லாருமே சுற்றி முற்றி வந்துட்டு சண்முகத்தை பார்க்குறாங்க. என்னல என்ன பார்க்குறீங்க, நீங்கள் தான் சொல்லணும், ஒற்றுமையாக இருப்பீங்கள்ல அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்றாங்க. சார் நாங்கள் அடுத்த பொங்கலுக்கு இதே மாதிரி உங்ககிட்ட இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு வருவோம், அது வரைக்கும் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக பாருங்கள், நாங்கள் எல்லோரும் வந்துட்டு ஒற்றுமையாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்ல வெங்கடேஷ் வந்துட்டு முறைக்கிறாங்க. எப்படி நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கீங்கன்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அப்படியே வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்க இவங்க எல்லாரும் சந்தோஷமாக அவங்கக்கிட்ட பேட்டி கொடுக்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.